ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். குரு சரித்திரம் பாகம் 15. மூன்று மூர்த்திகள், மும்மூர்த்திகள், பிரம்மா, விஷ்ணு, சிவன், இந்த மூன்று கடவுள்களும் ஒன்றாக இணைந்து எடுத்த அந்த மாபெரும் சக்தி, தத்தாத்திரேயருங்கிற அந்த மாபெரும் சக்தி எப்படி அவதரித்தது இந்த உலகத்திற்கு, அதற்கான காரணம் என்ன, அந்த தத்தாத்திரேயரோட அவதாரமான ஸ்ரீ பாதவல்லபர் எப்படி அவதரித்தார், குரு பரம்பரையோட ஆரம்பம் ஸ்ரீ பாதவல்லபர் தத்தாத்திரேயரோட முதல் அவதாரம். அவர் எப்படியெல்லாம் மக்களை காத்து அருள் புரிஞ்சார், பாவ கர்மாக்களை எப்படி போக்குனாரு, எவ்வளவு முக்கியமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் ஸ்ரீ பாதவல்லபரோட கதைகளை படிப்பதன் மூலமாக. கோகர்ண சேஸ்திரம், சிவனோட வழிபாடு, இது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ பாதவல்லபர் தன்னை தேடி வந்த பக்தர்களோட உயிரையும் பொருளையும் எப்படி காப்பாற்றி கொடுத்தாரு, இது மட்டும் இல்லாமல் அவங்களோட பாவ கர்மாக்களை எப்படி போக்குனாரு, அவங்களோட பக்தர்களோட ஆசைகளெல்லாம் எப்படி நிறைவேற்றினார், எப்படி நல்வழிப்படுத்தினார், அவரோட அவதாரம் எப்படி அந்த கிருஷ்ணா நதியில் மூழ்கி அவரோட அவதாரத்தை முடித்து கொண்டார், அதுக்கப்புறம் குருவபுரத்திலிருந்து எப்படிலாம் அருள் பொழிகிறார், இது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம் பாகம் 14 வரைக்கும். இப்போ ஸ்ரீ பாதவல்லபர், அதாவது மும்மூர்த்திகளோட அவதாரமான தத்தாத்திரேயரோட அடுத்த அவதாரமான மிகப்பெரிய ஒரு அவதாரம் நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்களோட அவதாரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தத்தாத்திரேயரோட அவதாரமான ஸ்ரீ சுவாமி நரசிம்ம சரஸ்வதி இவங்களோட அவதாரத்தை தான் இந்த பதிவோட தொடர்ச்சியிலேருந்து நம்ம பார்க்க போகிறோம். நாமதாரகன் மிகவும் ஆவலோட கேட்குறான் சித்தமுனிவர்கிட்ட, சுவாமி, தத்தாத்திரேயர் அடுத்ததாக எங்கே அவதரித்தார்? ஸ்ரீ பாதவல்லபரோட அவதாரம் பற்றி எனக்கு சொன்னீங்க, அப்புறம் அவரோட அவதாரத்தை வந்து முடிச்சுக்கிட்டார், எங்கே? கிருஷ்ணா நதியில் மூழ்கி மறைந்தார். அதுக்கப்புறம் அவர் அடுத்த அவதாரம் எடுக்க போகிறதா சொன்னீங்களே, அப்படி அவர் எங்கே அவதரித்தார், அதை எனக்கு சொல்லுங்கள். அவதரித்ததோட மட்டும் இல்லாமல் அவர் என்னென்ன லீலைகள்லாம் செய்தார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் மிகவும் ஆவலாக இருக்கேன் அப்படின்னு அவர் கேட்குறாரு. கண்டிப்பாக நம்மளும் ஆவலாக தான் இருக்கோம். வாங்க, இப்போ நம்ம நாமதாரகனாக இருந்து சித்தமுனிவர் கூறுறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எல்லையற்ற அந்த பகவானின் லீலைகளை நீங்கள் கூற எனக்கு கேட்க வேண்டும் என்ற ஆசை பெருகி கொண்டு இருக்கிறது. அதற்கு சித்தமுனிவர் சொல்கிறாரு, உன் போன்ற பக்தன் கிடைத்ததற்கு எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
உன்னால் எனக்கு பகவானின் லீலைகளை சொல்வதற்கு வாய்ப்பு கிடைத்தது. இதை நான் மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகிறேன் அப்படின்னு சித்தமுனிவர் சொல்கிறாரு. இப்படி நாமதாரகன் வந்து ரொம்ப ஆவலாக கேட்கிறத பார்த்து சித்தமுனிவருக்கு சந்தோஷம். நீ வந்து இவ்வளோ ஆவலோட கேட்குற, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் சந்தோஷப்படுறாரு? ஏன்னா பகவானோட கதைகளை சொல்வதற்கு அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இந்த நாமதாரகனுங்கிற இந்த பாமர பக்தன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு வந்து சித்தமுனிவருக்கு வந்து கொடுத்துருக்காரு. அதனால் அவர் ரொம்ப சந்தோஷம் அடைகிறாரு. சரி, நான் சொல்கிறேன், நீ கேட்டுக்கோ, எனக்கும் இது வந்து ஒரு பாக்கியமாக இருக்கும். இதை கேட்கறதுனால நீ உனக்கும் வந்து பாக்கியம், உனக்கும் வந்து நல்லது. இப்படி நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து பயன்பெறுவோம்னு சொல்லிட்டு அவர் தொடர்ந்து கதைகளை வந்து கூறுறாரு. ஸ்ரீ பாதர் கூறியதை போல், ஸ்ரீ பாதவல்லபர் கூறியதை போல், அம்பிகை தன் வாழ்நாள் முழுவதும் மகேசனை பூஜை செய்து வந்தாள். அம்பிகை உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பையனோட ஒரு அம்மா தற்கொலை பண்ணுவதற்காக நதிக்கரைக்கு போனாங்கல்ல, ஞாபகம் இருக்கா? அந்த பையனுக்கு கூட வந்து அந்த பிராமண குலத்தில் பிறந்த பையன் அறிவு இல்லாமல் இருந்தான். அவனோட அப்பா கூட வேத சாஸ்திரங்கள்லாம் நல்லா கற்று தேர்ந்தவர். தன்னோட பையன் இப்படி அறிவு இல்லாமல் இருக்கானே, வேதங்கள்லாம் சொல்ல தெரியாமல் இருக்கானே அப்படிங்கிற அந்த மன உளைச்சலில் இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவன் நிறைய அவமானங்களை சந்திக்கிறான். அதனால் அவனும் அவங்க அம்மா அம்பிகையும் சேர்ந்து தற்கொலை செய்வதற்காக முயற்சி எடுக்கும் பொழுது, அதாவது அந்த நதிக்கரைக்கு போகும் பொழுது ஸ்ரீ பாத வல்லபரை வந்து சந்திக்கிறாங்க. அப்போ தான் பாத வல்லபரோட அருளால் அந்த பையனுக்கு எல்லா செல்வ வளங்களும் கிடைக்கிது. அதை விட முக்கியமாக அவன் வேத சாஸ்திரங்கள்லாம் கற்று மிகப்பெரிய அறிவுடையவனாக மாறுகிறான். அதுக்கப்புறம் நல்லபடியாக வந்து வாழ்ந்து தன்னோட வாழ்க்கையை வந்து கொண்டுட்டு போகிறாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு வரமும் கொடுக்குறாரு. நீ மகேசனை வந்து பூஜை செய், அடுத்த ஜென்மத்தில் என் போன்ற ஒரு மகன் பிறப்பான் அப்படிங்கிற ஒரு வரம் வந்து கொடுக்குறாரு. இப்போ இந்த ஜென்மத்தில் அம்பிகைக்கே வந்து மகனாக ஸ்ரீ பாதவல்லபர், அதாவது தத்தாத்திரேயர் வந்து பிறக்க போகிறாரு. ஏன்னா ஸ்ரீ பாதவல்லபர் தத்தாத்திரேயருக்கு இணையானவர் வந்து யாருமே கிடையாது. அதனால தனக்கு இணையானவன் யாரும் கிடையாது அப்படிங்கிறதுனால தத்தாத்திரேயர் என்ன பண்ணுறாரு, மீண்டும் அடுத்த அவதாரத்தில் அம்பிகைக்கு மகனாக வந்து பிறக்க போகிறாரு. இதனால் அம்பிகைக்கு கொடுத்த வரமும் வந்து பூர்த்தி செய்து கொடுக்க போகிறாரு. அதே நேரத்தில் அடுத்த அவதாரமும் வந்து எடுக்க போகிறாரு. ஸ்ரீ பாத வல்லவர் கூறியதை போல் அம்பிகை தன் வாழ்நாள் முழுவதும் மகேசனை பூஜை செய்து வந்தாள். தன் வாழ்நாள் முழுவதும் மகேசனை பூஜை செய்து வந்தால் பிரதோஷ வேளையில் சிவனுக்கு அர்ச்சனை செய்து சனிக்கிழமைகளில் வரும் திரையோதசி அன்று விசேஷ பூஜைகளுடன் சிவனை ஆராதனை செய்து வந்தாள். அவள் அடுத்த பிறவியில் மகாராஷ்டிரா மாகாணம் காரஞ்சா என்ற கிராமத்தில் வஜாயசனேய பிரிவினை சேர்ந்த ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தாள். அவளுக்கு அம்ப என்று பெயரிட்டார்கள். நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து வந்தாள். கல்யாண பருவ வயது வந்தவுடனே அந்த கிராமத்தில் மாதவன் என்ற ஒரு நல்ல பிராமண வரனை பார்த்து மணமுடித்தார்கள். மாதவன் நல்ல சிவபக்தர். முற்பிறவியின் புண்ணியத்தாலும் கணவரின் நல்ல ஒழுக்கங்களாலும் அவள் தினமும் சிவ பூஜையையும் மற்ற விரதங்களையும் செய்து கொண்டு மிக அந்யோன்யமாக வாழ்ந்து வந்தாள். சில நாட்களில் அம்ப கர்ப்பம் தரித்தாள். சில நாட்களே அந்த பெண் கர்ப்பமாகிறா. சீமந்தம் முதலிய சடங்குகள் காலாகாலத்தில் விமர்சையாக நடத்தினார்கள். 10வது மாதத்தில் ஒரு நல்ல முகூர்த்த வேளையில் அவள் ஒரு ஆண் குழந்தையை பெற்றாள். தாய் தந்தையர்கள் ஆனந்தம் அடைந்தார்கள். கர்ப்பத்திலிருந்து வெளிவந்த உடனே அழுவதற்கு பதிலாக ஓம் என்ற பிரணவத்தை உச்சரித்தான் அந்த குழந்தை. குழந்தை பிறக்குது. பிறந்த உடனேயே குழந்தை, எல்லா குழந்தையும் அழுவும்ல, அதுக்கு பதிலாக அந்த குழந்தை ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை அந்த குழந்தை உச்சரிக்குது. ஒரு ஆண் குழந்தை. இதை கேட்ட எல்லோரும் ஆச்சரியம் அடைந்தார்கள். அக்குழந்தைக்கு நரஹரி என்று பெயரிட்டார்கள். குழந்தையோட ஜாதகத்தை ஜோதிட வல்லுநர்கள்லாம் கணித்து பார்க்குறாங்க. அப்படி ஜோதிட வல்லுநர்கள்லாம் குழந்தையோட ஜாதகத்தை பார்க்கும் பொழுது பார்த்துட்டு சொல்கிறாங்க அவங்களோட அப்பா மாதவன்கிட்ட, இவன் நம்மை போல் இல் வாழ்க்கையில், அதாவது குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட மாட்டான். இவன் நாவில் சரஸ்வதி தேவியும் மனதில் பார்வதி தேவியும் கைகளில் லட்சுமி தேவியும் இருக்கிறாள். எப்படி அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க, இந்த குழந்தை உனக்கு பிறந்திருக்க இந்த குழந்தை உன்ன மாதிரியோ என்ன மாதிரியோ நம்ம எல்லார மாதிரியும் ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட மாட்டான். இவனோட நாவில் நாக்கில் சரஸ்வதி தேவி குடியிருக்காங்க, மனதில் பார்வதி தேவி குடியிருக்காங்க, இவனோட கைகளில், இந்த குழந்தையோட கைகளில் லட்சுமி தேவி குடியிருக்கிறாங்க. இவனை தரிசனம் செய்தாலே எல்லா பாவங்களும் நீங்கிவிடும். மூன்று உலகத்தினராலும் இவன் வணங்கப்படுவான். பக்தர்களுக்கு சகலமும் அளிக்கக்கூடிய மாபெரும் சக்தியாவான் இவன். இவனை பெற்ற நீங்கள் மிகவும் பாக்கியசாலிகள். இவன் மந்திரமூர்த்தி பரமேஸ்வரரின் அவதாரம் என்று சொல்கிறாங்க. ஜோதிடம் பார்த்த அந்த ஜோதிட வல்லுநர்களாம் அந்த அம்பங்கிற அந்த பெண்கிட்டையும் அவளோட கணவன் மாதவன்கிட்டையும் சொல்கிறாங்க, உங்களுக்கு பிறந்திருக்கிற இந்த குழந்தை சாதாரணமான குழந்தை கிடையாது, ஒரு தெய்வ குழந்தை.
மூன்று உலகத்தினராலும் இவன் வந்து வணங்கப்படுமா. அது மட்டும் இல்லாமல் இவனை பெற்ற நீங்கள் வந்து மிகப்பெரிய பாக்கியசாலிகள். இந்த குழந்தை வந்து மந்திரமூர்த்தி பரமேஸ்வரரின், அதாவது சிவனோட அவதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. யார்? ஜோதிடத்தை கணித்து பார்த்த ஜோதிட வல்லுநர்கள். இதுக்கப்புறம் நடந்த அதிசயங்களும் அற்புதங்களையும் லீலைகளையும் நம்ம அடுத்த பதிவில் வந்து கேட்கலாம். நிறைய ஆச்சரியமூட்டும் விஷயங்கள் உங்களுக்காக அடுத்த பதிவில் காத்துக்கிட்டு இருக்க. நம்ம எல்லாரும் ஒன்றா இணைஞ்சு சாயோட வழிகாட்டுதலோட குரு சரித்திர பதிவுகள் வந்து கேட்டுட்ருக்கோம். தொடர்ந்து கேளுங்க. அன்னன்னைக்கு பதிவு அன்னன்னைக்கு கேட்டு முடிச்சிடுங்க. ரொம்ப பொறுமையாக ஒவ்வொரு நாள் பதிவையும் தொடர்ந்து கேட்டுருக்க அனைத்து சாய் பக்தர்களுக்கும் நன்றி கூறி இந்த பதிவை இதோடு முடிச்சுக்கிறேன். நாளைக்கு நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் நரஹரி என்ற குழந்தையாக அம்ப மாதவன் தம்பதிகளுக்கு பிறந்து என்னென்ன அதிசய லீலைகள்லாம் நிகழ்த்தினாருங்கிறத நாளைய பதிவில் நம்ம வந்து கேட்கலாம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.